லைவ்ல இருக்கும் அனைவரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டு லைவ் கரெக்டாக வந்துருவாங்கப்பா. 10:30 லைவ்னு சொல்லிட்டேன்னா எல்லாத்துட்டையும். அதனால் கரெக்டாக எல்லாம் சாப்பிட்டு லைவ் வந்துருவாங்க, அட்டன் பண்ணிடுவாங்க வந்து. நாராயணா வாங்க. ஹாய் ஹலோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே சந்திரன் ப்ரோ வந்தாங்க, எங்கே போயிட்டாங்க? நாளைக்கு ஸ்கூலா ஹபீபா அம்மா? ஸ்கூலா பிள்ளைங்களுக்கு நாளைக்கு? நாளைக்கு கிஷோருக்குலாம் லீவு. என்னடா ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க ஸ்ரீதரு? என்ன இதை பாப்பா காணோம், பாத்திமாவை காணணும். எப்போ வந்திருக்கும் பாத்திமாவை காணோம். பாத்திமா அப்புறம் ஸ்வீட்டை காணோம். வாங்க வஞ்சி நகர பஞ்சாயத்து வாங்க. வணக்கம் தங்கம். வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? லைக் போட்டு விட்டேன் சகோதரி. நன்றி அண்ணா, thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? அப்சல் அக்கா, இதுதான் ஐயப்பன் கோவில். ஐயப்பன் கோவில ஏன்டா அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? நீ தானே கத்திரிக்காய் குழம்பு வச்ச, அப்புறம் என்ன கத்திரிக்காயின்னு சொல்ற? என்ன கத்திரிக்காய்னு உனக்கே தெரியாதா? ஐயோ ஐயோ, என்னால் முடியல முடியல. ஐயோ காமெடி பண்ணிட்டாரு அப்பா, காமெடி பண்ணிட்டாரு. ஹபீபாமா பாருங்களா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்ற, எண்ணெய் கத்திரிக்காய், அது என்ன கத்திரிக்காய்ங்கிறாரு. ஐயோ ஐயோ ஐயோ, முடியலடா முடியலடா. டைம் கிடைக்கும் போது நல்லா தூங்குடா தங்கம், அப்போதான் தலைவலி இருக்காது. அதே மாதிரி டைம் சாப்பிடலாம் தலைவலி வரும். ஆமாம், டைமுக்கு சாப்பிட்றதும் இல்லை, டைம் ஒழுங்கா தூங்குறதில்ல, அதான் தலைவலி வந்துருச்சு. சாப்பிட்டேன்னு சகோதரி. நீங்கள்? நாங்களும் சாப்பிட்டோம் அண்ணா, சாப்பிட்டோம், சாப்பாடு சாப்பிட்டோம் அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் எல்லாமே சாம்பார் சாதம் தான், இல்லைன்னா டிஃபனு. நான்வெஜ் இன்னைக்கு அவாய்டு எல்லாமே. அது என்ன கத்திரிக்காய்? ஐயோ அப்பா, ஏன்ப்பா இப்படி? இல்லைடா லீவு தான், அதான் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. Okay okay okay. நானும் இன்னைக்கு நாளைக்கு ஃப்ரீயாக விட்டுருவேன். ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் தூங்குடா தூங்குடாம காலை ஸ்கூல் போகணுன்ட்டு. அப்சல் அக்கா, கத்திரிக்காய் குழம்பு தங்கம். நாங்களும் கத்திரிக்காய் குழம்பு தாங்க அண்ணா. அது கத்திரிக்காயிலே ரெண்டு விதமான கத்திரிக்காய் இருக்கு பாருங்க. அந்த நல்லா பச்சையாக இருக்கும் பாருங்களேன், அந்த கத்திரிக்காய் தான் எனக்கு பிடிக்கும். எவ்வளோ வச்சாலும் அந்த குழம்புல வந்து கரையாது கத்திரிக்காய், அது வந்து அப்படியே கரையாமல் இருக்கும். இன்னொரு கத்திரிக்காய் கொல கொலன்னு போயிடும். நல்லா பச்சை கலரில் இருக்கும் அந்த கத்திரிக்காய். அதுதான் நானே தேடி பிடிச்சி வாங்குவேன் எப்போ போனாலும். அது வறுத்தாலும் சூப்பராக இருக்கும்.
எங்க ஊர் கோவில் திருவிழா வீடியோ. அப்படியா? ஏன் கத்துறாங்க ஹபீபா அம்மா? என்னடா ஆச்சு சொல்லு ஸ்ரீ. உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கான் பாருங்க. அப்சலக்கா அப்சலக்கான்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். என்ன இரண்டு பிள்ளைங்க எங்க போனாங்க காணோம். ஆமாண்டா காணும்டா. பாத்திமா சமைச்சிட்டு இருக்கேனுமோ. அரை மணி நேரம் ஆயிடுச்சு லைவ் போட்டு, என்ன காணோம். அப்பா என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சொல்லவே இல்லை நீங்கள். இட்லி சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா? இல்லை பரோட்டா சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எங்கடா இருக்கீங்க ரெண்டு பேரும்? வருவாங்க வருவாங்க, வீட்டில் ஒர்க் இருக்கும்ல. ரெஜி குமாரா, ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரெஜி குமார். நாட்டு கத்திரிக்காய், அப்புறம் பர்ஃபில் கத்திரிக்காய். அதான் நாட்டு கத்திரிக்காய், பர்ஃபில் கத்திரிக்காவா? பச்சை கலரில் இருக்குமே. மேலே மட்டும் கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும், கீழே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், நார்மலாக இருக்கும், கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த கத்திரிக்காய் தான். இந்த கட் பண்ணி போட்டால் கூட கரையாது சாம்பாரில். அந்த இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்களேன், கரைஞ்சு போயிடும். ரொம்ப நேரம் ஏதோ கொதிய விட்டோம்னா கரைஞ்சு போயிடுது.